வணக்கம். இந்த குரூப்பில் வந்து பயணிக்கிற ஒரு விவசாயி தான் நான். இந்த குரூப்பில் வந்து அனைத்து விதமான பயிர்களுக்கும் அனைத்து விதமான பயிர்களுக்கும் நோய் மேலாண்மை, பூச்சி மேலாண்மை, களை நிர்வாகம், நீர் நிர்வாகம் அனைத்துமே எல்லா பயிர்களுக்குமே தினந்தோறும் ஒரு விவசாயிக்கு இல்லாட்டா ஒரு விவசாயி பேசிக்கிட்டே இருக்காங்க. இந்த குரூப்பில் நீங்கள் இருந்தீங்கன்னா அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அவங்களுக்கு சொல்கிறதே உங்களுக்கும். திருப்பி திருப்பி அவங்கள்ட்ட பாவம் அவங்க பல வேலையில இருப்பாங்க. திருப்பி திருப்பி கேட்டதே கேட்டுக்கிட்டே இருந்தோம்னா அவங்களுக்கு ஒரு இதாக இருக்கு. நீங்கள் குரூப்பில் பார்க்கும்போது அவங்க எதை பற்றி பேசுகிறாங்களோ டக்குன்னு அதை பற்றி எடுத்து நீங்கள் வந்து அதுல இருந்து எடுத்து நீங்கள் உங்க இதில் வச்சுக்கோங்க. நிறையா களைக்கொல்லியை பற்றி நிறையா சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு வந்து அட்வான்ஸாக போய்கிட்டு இருக்கு. மோனோ லிக்விடை பற்றி எல்லா கிராப்லேயும் அட்வான்ஸாக போயிட்டாங்க. என்னென்னமோ என்னென்ன இருக்கோ அத்தனையும் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. எல்லாத்தையும் நீங்கள் எல்லா விவசாயம் தினம் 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 கேட்டதே கேட்டதே திருப்பி திருப்பி கேட்டுருந்தீங்கன்னா அது வந்து வந்து ஒரு சரியான ஒரு தகவலாக தெரியல எனக்கு. அவங்க சொல்லாத மேட்டரே கிடையாது. அனைத்து பயிர், காய்கறி பயிராக இருக்கட்டும், தோட்டக்கலை பயிராக இருக்கட்டும், கரும்பா இருக்கட்டும், வாழையாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே எல்லா பதிலும் அருமையாக சொல்லிட்டு வராங்க. எல்லாத்தையும் வீடியோ போடுறாங்க. கலை நிர்வாகத்தை பற்றி நிறையா சொல்றாங்க. ஆமாம், அதனால ஒவ்வொரு விவசாயியும் வந்து இந்த குரூப்பை டெய்லி பார்த்துக்கிட்டே இருங்க. உங்களுக்கு தேவையான டப்புன்னு அதை எதை சொல்றாங்களோ அதை ஃபாலோ பண்ணி வச்சு எடுத்து வச்சுங்க. உங்க இதில் சேவ் பண்ணி வச்சுங்க. நாளைக்கு நீங்கள் விவசாயம் பண்ணும் போது எல்லா மரவள்ளி முதற்கொண்டு எல்லா பயிர்களுக்குமே ஒரு பப்பாளி முதற்கொண்டு எந்த குரூப்லையுமே இந்த மாதிரிலாம் பதில் யாருமே சொல்ல மாட்டாங்க. பொறுமையாக பிடிஎஃப் போடுறாங்க, எல்லா பயிருக்கான பிடிஎஃப்பும் போடுறாங்க. அதையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. தயவுசெய்து அவங்களுக்கு தொந்தரவு பண்ணாமல் நீண்ட நாட்களுக்கு அவங்க நமக்கு வந்து விவசாயிக்கு வந்து ப- பதில் சொல்லணும். புதுசு புதுசாக கேளுங்க. நிறையா கேட்க வேண்டிய கேள்விகளாக இருக்குது. திருப்பி திருப்பி கேட்டதை ஒரு விவசாயி கேட்டதை ஒரு பத்து நாள் கழிச்சு இன்னொரு விவசாயி கேட்காதீங்க. இந்த குரூப்பில் பார்த்துட்டே வாங்க. நமக்கு தேவையானது என்ன சொல்கிறாங்களோ டக்குன்னு அதை எடுத்து நம்ம இதில் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அவங்களுக்கும் பாவம் தொந்தரவு இருக்காது, நம்மளுக்கும் தொந்தரவு இருக்காது. எல்லா விவசாயத்தை பற்றியும் அழகாக சொல்கிறாங்க. அதனால் வந்து நான் சொல்கிறேன் இப்படி சொல்கிறேன் விவசாயிகள் கோவப்படாதீங்க. நம்ம எல்லாத்துக்கும் நன்மைக்கு தான் சொல்கிறோம். நன்றி, வணக்கம்.
இனி விரல் நுனியில் விவசாயம்.